உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கும் எனது அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் சமத்துவத்தை போற்றிய வள்ளுவரும் கணியன் பூங்குன்றனாரும் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்கிறீர்கள். பல வரலாற்று பெருமைகளையும் புகழையும் கொண்ட தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக மட்டுமின்றி உங்கள் சகோதரனா வருக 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 என நான் வரவேற்கிறேன். தொழில்துறையில் மேன்மையும் தனித்த தொழில்வளமும் கொண்ட மாநிலம்தான் தமிழ்நாடு. பண்டைய காலத்திலிருந்து கடல் கடந்தும் வாணிபம் செஞ்சாங்க. அதனால்தான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தொழிலை ஊக்குவிக்கும் பழமொழி உருவாச்சு. இந்தியாவுக்கு பல்வேறு வகைகளில் தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தென்னிந்திய வேலையளிப்போர் கூட்டமைப்பு எனப்படும் தொழில் அதிபர்கள் அமைப்பு தொடங்கப்பட்டுச்சு. இதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகை தொழில்களையும் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு இருக்கு. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநிலமாக இருக்கிறதுனால இதுக்கான திறமையான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைச்சாங்க. சிறந்த தொழிலதிபர்களும் திறமையான தொழிலாளர்கள் நிறைஞ்ச தமிழ்நாட்டுக்கு உலக தொழில் முனைவோரான நீங்க வந்திருக்கீங்க. நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று வந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதுடன் எனது உளமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.